அது ஒரு ஃபிலோ வச்சிருந்தேன். கொஞ்சம் ஹைட்டா தெரிட்டுன்னு.
ஆ.
வேற ஒண்ணும் இல்ல.
ஆ, இன்னைக்கு இல்லையா குமணன்? ம். ஆ. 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 ம். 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 சரி, சரி. ஆ. சரி, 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 சரி. ம். ஆ. ம். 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 சரிங்க. அதுதான் நல்லது. அதுக்கு அது நல்ல ஆலோசனை தான். அவருக்கு ஒரு புத்தகம் அன்பளிப்பா கொடுத்தால் உணவில்லாமல் வாழுங்கள் இப்போ நீங்க அன்பளிப்பா கொடுங்க. ஆ. ம். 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 சரி. அப்படியே செய்யலாம். அப்படியே செய்யலாம். ஒன்றும் அவசரம் இல்லை குமணன். புரியுது. ஆ. சரி, ரொம்ப நல்லது குமணன், ரொம்ப நல்லது. 17 தானே, அதுவும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நல்லது. நன்றி, நன்றி. சரி. அதே எம்பி பரிந்துரை கடிதம் கேட்டிருந்தா இல்லையா? எம்பிட்ட.
ஆமாங்க, ஆமா. ஆ.
அப்புறம் அவரு சரி, அது நேரடியாக சந்திச்சு பேசிட்டு, இது சாதாரணம் இல்லை, நீங்க ஒரு கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆ. ம்.
ம்?
ஆ. ஆ.
அப்புறம் அதுக்காக அவர்கிட்ட தேதி கேட்டிருந்தேன். ம்.
ஆ.
என்னுடைய மாணவரை ஏற்பாடு பண்றாரு.
ஆஹா.
அப்புறம் அவர் பேசியிருக்காரு. இல்லை, அது நேர்ல சந்திச்சு அந்த அந்த விஞ்ஞானி நேர்ல சந்திச்சு நான் பேசிட்டு அப்புறம் நான் பரிந்துரை கடிதம் என்ன இது விளையாட்டா கொடுக்க முடியாது.
ம். ம். ம்.
விளையாட்டா.
ம். குடுக்க முடியாது.
ஆமா, மற்றதான் சிபாரிசு பண்ணிடலாம்.
ம்.
இது அப்படியே இல்லை. இது என்ன அவர் ஏற்கனவே என்கிட்ட என்னை பத்தி 25 வருஷம் எனக்கு தெரியும்.
ஆ. ம். ம்.
அவர் 25 வருஷமா நண்பருக்கு தெரியும்.
ம்.
என்னோட மாணவர் ஆமா, அவர் எல்லாம் அவரு கட்சிக்காரர் அவரு.
சரி. ம். இங்க பாருங்க, உங்க மூஞ்சி தெரியல. அதுல உங்களது பேர் ஓடுது. அத தேடுங்க. ஆ, ஆ, அப்படி உட்காருங்க. குட். ஆ.
இப்ப தெரியும். இப்ப கொஞ்சம் தள்ளி தான் உட்காருவேன்.
ஆ.
இப்ப தெரியுதா?
ஆ, ஆ, இப்பதான் கரெக்ட். இவ்வளோ நேரம் ஃபிகரே வரலங்க. Okay, good.
ஆமாமா.
ம்.
அப்புறம் யாரோ ஒருத்தர் வந்திருப்பாங்களே ஒருத்தர் லதாவா?
ம். ம்.
யாரோ ஒருத்தர் வந்து யாருங்க லதாவா?
ஆ லதா லதா தாங்க வந்தாங்க, கட் ஆயிட்டாங்க.
யாரோ தெரியல. ம்.
ம்.
சரி, வரட்டும் வரட்டும் வரட்டும். வந்தப்ப பேசிக்கலாம்.
ம்.
யாருங்க லதா?
ம்.
லதா இருக்கிறீங்களா? சரி, அது அப்படியே நேர்ல சந்திச்சு பேசுவோம் அவர்கிட்ட.
ம். ம்.
ம்.
ம். சரிங்க, சரிங்க.
ஏதோ இங்க நேர்ல ஏதோ வேலை இருக்கான் கோபியில.
ஹலோ.
வணக்கம், யாருங்க?
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க.
என் பேர் லதா நரசிம்மன். வேப்பம்பட்டிலேருந்து பேசுகிறேன்.
ம்.
நமஸ்காரம்.
சொல்லுங்க, வணக்கம், சொல்லுங்க ஐயா, என்ன விஷயம்?
உங்கள் இதை இது யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்.
சரி, பார்த்துட்டு உங்கள் இதில் நீங்கள் சொல்கிறது கிளாஸில் அட்டன் பண்ணலான்னு.
வாங்க. ம். ம் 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 ம். சரி சரி.
அதான்.
இது அடிப்படை வந்து நீங்க புத்தகம் வாங்கி படிக்கணும், அப்புறம் பயிற்சியில சேரணும், அப்புறம் ப்ராஜெக்ட் சேரணும். நேரடி புத்தகமும் நேரடி பயிற்சி தான், புரியுதா?
ம். சரி சரி.
அதை படிச்சுட்டு தான் நீங்க நிறைய பயிற்சியில சேரணும். இது வந்து புத்தகம் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு நாள் படிக்க வேண்டியதுதான். அப்புறம் புரிஞ்சிருச்சுன்னா அப்படியே அதுலயே நீங்க ஒரு வருஷம் பயிற்சி செய்யணும், ஒரு வருஷம்.
ம். சரி.
ஆமா, அதுக்கப்புறம் 12 வருஷம் சொன்னபடி கேட்கணும்.
ம் ம் ம்.
அப்பதான் தப்பிக்க முடியும். சும்மா ஒரு நாள் இது வெறுமனே இது மருத்துவம், மருந்து, மாத்திரை, இது யோகம் அப்படின்னு நினைச்சு தப்பிச்சு போக முடியாது.
ம்.
இது பரிணாம அறிவியல்.
ம்.
பல கோடி ஆண்டா இருக்கிற இந்த உடம்பை வந்து சில மாதங்கள் எப்படி மாத்துறது,
ம்.
அது சயின்ஸா ப்ரூஃப் பண்ணணும். மெடிக்கலா ப்ரூஃப் நிறைய செலவாகும், புரியுதுங்களா?
ம்.
சயின்ஸா ப்ரூஃப் பண்றப்ப செலவாயிட்டே வரும். அந்த செலவுல தாக்கு பிடிச்சா நீங்க வர முடியும்.
ம். ம். சரி சரி.
அதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன், எல்லாமே சொல்லியிருப்பேன். இது விளையாட்டா செய்ய முடியாது. விளையாட்டை
ம். செய்ய முடியாது.
இது மூச்சு பயிற்சி, தியானம் அப்படி இப்படின்னு சொல்லி யாரையும் ஏமாற்ற முடியாது. அதெல்லாம்
ம். ம்.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இல்லை, இது முழுக்க மெடிக்கல். இது வந்து அறிவியல், மெய் அறிவியல் ரெண்டும் சேர்த்துறோம்னா செலவாகும். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நோயை குணமாக்குறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அது மெடிக்கலாக ப்ரூஃப் பண்ணுறது சாதாரண விஷயம்.
ம்.
இப்போ இவங்களாம் பாரு, இவங்களாம் கடுமையான நோயாளிகள் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னேறிட்டு வர்றாங்க. இவங்க பெங்களூருக்காரங்க, இவங்களாம் முன்னேறி இந்த மாதிரி எக்கச்சா எங்கிட்ட ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. எல்லாம் சயின்டிஃபிக்கில் ப்ரூஃப் ஆகி நல்லா ஆகி போயிட்டாங்க அவங்க.
ம். ம். ம்.
இப்போ நான் என்ன பண்ண, தொடர்ந்து எல்லாம் சொல்லித்தரேன். அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு நாள் கவனிங்க, அப்புறம் புத்தகத்தை வாங்க. எந்த ஊர் நீங்கள்?
ம். நாங்கள் வேப்பம்பட்டு, திருவள்ளூர் கிட்டக்க.
குடியாத்தம் சார்.
அப்படியா? சரி, நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க.
ஆ.
இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க, தகவல் கொடுக்குற, அதை வாங்கி படிங்க. அப்புறம் நான் சொல்கிறேன் எல்லா விஷயமும். கவனி, இன்னைக்கு ஒரு நாள் கவனிங்க, சரியா?
ம்.
ம் ம் ம்.
சரி.
ம்.
அப்புறம் சொல்லுங்க சண்முகம். ம்.
சொல்லுங்க சார் அடுத்தது.
இன்னைக்கு என்ன காலையில என்ன பண்ணீங்க?
நீங்க 2 மணி.
அந்த கை கால் வலியில எப்படி இருக்கு?
ஆ.
அந்த முதுகு வலி, கை கால் வலியில எப்படி இருக்கு? அந்த தொண்டையில உங்களுக்கு இந்த தைராய்டு பிரச்சனை இருந்தது, அதாவது ஒரு போன வருஷம் இருந்திருக்கலாம், சரியா? ம்.
ஆ, ஆமாங்க.
இது படிப்படியாக இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதனுடைய பயிர் இப்போ நீங்க அது போன வருஷம் இருந்ததுக்கும் இப்போ இந்த பயிற்சியில இந்த ஒரு மாசம், இந்த 1.5 மாசம் இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது?
ம். ம்.
அதுல இருக்கிறப்ப என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, இப்போ என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க. அவங்களுக்கு தெரியற மாதிரி, எல்லாத்தாவுக்கு தெரியற மாதிரி.
அப்ப இருக்கும்போது ஃபர்ஸ்ட்டு பாரம் கையில எடுக்க முடியாதுங்க.
ம்
நரம்பு ரொம்ப தட தடப்பு வந்துரும்.
ஆ.
பாரம் எடுக்க முடியாது.
ம்.
ஓய்வு எவ்வளோ கொடுத்தாலும் சமாதானம் படுத்தாது அப்போ.
எவ்வளவு ரெஸ்டா இருந்தாலும் சமாதானப்படுத்தாது. ஆ ஆ ம்.
படுத்தாது.
ஆ.
வலி, கை, கால் வலி, உடம்பு சம்மந்தப்பட்ட அத்தனை உறுப்புகளும் வலியாகும். பேக் பெயின் வரும்.
ஆ. ரெண்டாவது நீங்க வந்து புரியுது.
இந்த
அதாவது நீங்க வந்து கட்டுமான தொழில் இருக்கிறீங்க, கட்டட கட்டுமான தொழில் இருக்கிறீங்க.
ம்.
கடுமையான எடை தூக்கி ஆகணும்.
ம்.
10 கிலோ 20 கிலோ சிமெண்ட் மூட்டை, தண்ணி, அது இது இரும்பு, அவசரத்துக்கு தூக்கி ஆகணும்.
ம். ம். ம்.
அவசரத்துக்கு தூக்கி ஆகணும்.
தூக்கி ஆகணும்.
ஆமா, ஒரு திடீர்னு 10 அடி மேல போகணும், திடீர்னு 10 அடி கீழே இறங்கணும், திடீர்னு நம்ம படிக்கட்டு மேல ஏறணும்.
ம். ம்.
இத்தனைக்கு இந்த உடம்பு ஒத்துழைக்கணும்.
ம். ஒத்துழைக்கணும்.
ஆனா இந்த ஒத்துழைக்க மறுக்குது இல்லையா?
மறுக்குது.
காரணம் நம்மளுடைய நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது பெரிய அதிசயம்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வயது, அதாவது ஒரு செடி வளருதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த செடி வளருதுன்னா செடியோ மரமோ தாவரமோ நெல்லோ பயிரோ ஏதோ கரும்பு ஏதோ ஒன்று போடுறோம்.
ம்.
அதை வந்து ஒரு வருஷத்துக்குள்ள அது அறுவடைக்கு வருது இல்லையா?
ம்.
ம்.
ம். ஆமாங்க.
அது வரைக்கும் அவங்க தண்ணீர் கட்டுவாங்க, எல்லாம் உரம் எல்லாம் போடுவாங்க, பாதுகாப்பு பண்ணுவாங்க. அந்த வெட்டுகின்ற பொழுது, அறுவடை செய்கின்ற பொழுது அதுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, அறுவடை மட்டும்தான் எடுப்பாங்க.
ஆ. ஆமாங்க.
அதே மாதிரி நம்ம உடம்பு வந்து இயற்கையாகவே 15 வயசுக்கு மேல எதுவும் தேவையில்லை. 15 வயசுக்கு மேல.
ம். எதுவும் தேவையில்ல.
ஆமா, அப்படி வச்சுட்டாலும் கூட 15 வயசுக்கு மேல நம்ம செய்யறது என்னன்னா எத்தனை விஷமா மாறி ஆளை சாகடிக்குது.
ம். ம்.
இவன் 120 ஆண்டு இயற்கையாக அந்த உணவு பழக்கத்தை விடணுங்கிறது இவனுக்கு தெரியல.
ம்.
2000 வருஷமா தெரியல. இது எப்படியே கண்டுபிடிச்சாச்சு. அந்த உணவில்லாமல் வாழும் கலையில கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
கண்டுபிடிச்ச ஒரு சாதாரண ஆள் கிடையாது, அவர் ஒரு சயின்டிஸ்ட்.
ம். ம்.
இவர் கண்டுபிடிச்சு தன்னுடைய ஒரு சிவில் இன்ஜினியர். இவர் கண்டுபிடிச்சு இந்தியாவில் இருக்கிற தமிழ் இருக்கிற நூல்களை ஆராய்ச்சி பண்ணி, ஜெர்மன் இருக்கிற நூலை ஆராய்ச்சி பண்ணி, ஜெர்மன் தான் அடிப்படை. இது முழுக்க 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 தமிழ் கிடையாது, முழுக்க முழுக்க ஜெர்மனி தான்.
ம்.
தமிழ் வந்து ரொம்ப குறைச்சலா இருக்கு. 5 விழுக்காடு, 5% தமிழ், 95 விழுக்காடு ஜெர்மனி தான்.
ம். Germany technology.
Germany டெக்னாலஜியும் தமிழ் டெக்னாலஜி ரெண்டும் சேர்ந்து தான் வருது.
ம். சரி.
அது இது வெறுமனே சித்தர்கள்னு சொல்லிட்டு யாரையும் ஏமாத்திர முடியாது. சித்தர்கள் கொள்கை, புத்தர்கள், அதெல்லாம் எவனை பண்ணி எவனும் நிரூபிக்கிற எவ்வளவுமே
ம். நிரூபிக்க முடியாது.
முடியாது. இப்பதான் நிரூபிக்கிறோம். ஏன்னா இது சயின்டிபிக்கலா புரியும். ஏன்னா வெங்கடேசனா நிரூபிச்சிருக்காரு. வெங்கடேசன் 10வது பாடத்துல தான் என்ன மாதிரி நோய் இருந்தது, என்ன மாதிரி இருந்ததுன்னு நிரூபிச்சிருக்காரு.
ம். ம்.
சரியா?
ம்.
சரி, அந்த அம்மா போயிட்டாங்க. சரியா? ம், பரவாயில்ல, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம். சரி. ஆ.
அதனால நாம அந்த இந்த 19வது படத்தை நிறைவு செஞ்சிருவோம்.
ம். ம்.
ம், 19ஆம் படத்தை பேசி நிறைவு சொன்னா சரியா போய் மறுபடியும் மறுபடியும் பேசுவோம் சாயங்காலம்.
ம். ம்.
இப்போ காலையில பேசணும்.
ம்.
இந்த நாம் உணவோடு சேர்ந்து விஷமும் உள்ளே சாப்பிடுகிறோம். இந்த உணவோடு சேர்ந்து அந்த விஷம் சாப்பிட்றோம்.
ம். ம். ம்.
உணவையும் விஷத்தையும் நம்ம தனியா பிரிக்க முடியாது. உணவையும் விஷத்தை தனியா பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது.
இது நமக்கு தெரியல, நமக்கு தெரியல. சரி, நம்ம உணவுன்னு சாப்பிட்றோம்.
தெரியல. ம்.
அதுல பாஸ்பரஸ், இந்த உணவுங்கிற பேரே வந்து பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் இதெல்லாம் சேர்ந்ததுதான் உணவு.
ம்.
எல்லாம் சேர்ந்த தனியா உணவுன்னு ஒண்ணு கிடையாது. தனியா உணவு இருக்குது, அதை மட்டும் ஏன்னா இந்த எல்லாம் கலந்த அந்த எல்லாம் கலந்ததுக்கு பேர் தான் உணவுன்னு இந்த முண்டங்களுக்கு நம்ம மாதிரி ஆளுகளுக்கு புரியல.
ம். ம்.
ம்.
பசிக்குது ஒண்ணு திங்கிறான், அவ்வளவுதான். பசிக்குது ஒண்ணு திங்கிறான், அவ்வளவுதான்.
ம். இப்ப சாப்பிடணும்.
அந்த நேரத்துல அது பசி அடங்குன மாதிரி தெரியுது. பசி அடங்குன மாதிரி தெரியுது.
ம்.
சரி, விருப்பப்பட்டு சாப்பிட்றோம், பசி அடங்கியும் போச்சு.
ம்.
பசி இல்லாத நேரத்துலயும் திம்போம்.
ம்.
பசி இருக்கிறப்ப சாப்பிட்றோம், அது வேற.
ம்.
பசி இல்லாத நேரத்துல நினைச்சுதான் தின்னுட்டே இருக்கிறது.
ம். போட்டு அரைச்சுனே இருக்கிறது மில்லுல.
தின்னதையே திங்கிறது. என்னது தின்னதே திருப்பி திருப்பி தின்னதுவே.
ம். திருப்பி திருப்பி சாப்பிடுறது.
ஆமா, வயிற்றுக்கு போயிடுச்சா, அது போகுதே இல்லையா, கீழே வயிற்றுக்கு போறதுக்கெல்லாம் மாடி உள்ள போட்ட வேண்டியது, இறப்பைக்கு போறதுக்கெல்லாம் மாடி இன்னும் கொஞ்சம்
ம். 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 போட்டுனே இருக்கிறது அடுக்கடுக்கு.
மாடி ஒரு மணி நேரம்.
ம்.
அப்புறம் அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு கழிச்சு மாடி மாடி அரை மணி நேரத்துக்கு அப்படியே போட போட என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்பு வெளியேற்றவே நிறுத்துறது. இது ஏதோ ஒண்ணு போட்டானா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் இடைவெளி இருந்ததுன்னா அது மெல்ல அரைச்சி கரைச்சி அது வெளியேற்றுறதுக்கு 6 மணி நேரம் எடுத்துக்குது.
ம்.
இவன் என்ன பண்றான்னா தொடர்ந்து 24 மணி நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஏதோ ஒண்ணு போட்டுக்கிட்டே இருக்கிறது.
ம்.
ஏதாவது
போட்டுனே இருக்கிறது.
அப்ப போட போட என்ன ஆகும்? மனத்துக்கு ஒரு திருப்தியா இருக்குது, ருசியா இருக்குது. மனத்துக்கு திருப்தி, ருசியா இருக்குது.
ம்.
மத்த கெட்டு போறது, பிணமா மாறுறது, கக்கூசா மாறுறதுல கொஞ்சம் கூட அவனுக்கு தெரியாது.
ம்.
கொஞ்சம் கூட.
சரி. தெரியாது.
எப்படி சாராயம் குடிக்கிறவன் வந்து தினம் சாராயம் குடிச்சிட்டே இருப்பான், உடம்பு கெட்டு போறது அவனுக்கு தெரியாதோ, அதேதான் இந்த தவறான உணவு பழக்கத்தை, உணவு பழக்கம் தான் என்ன சொல்றான் எல்லா விஞ்ஞானிகளுமே, உணவை பழக்க வழக்கம் தான் சொல்றாங்க தவிர கட்டாயம்னு எங்கும் சொல்லவே இல்லை.
ம். ம். ஆமாங்க.
இதை தெரியாதனால கட்டாயப்படுத்திட்டாங்க. அதாவது இப்ப தின்னு தின்னு பழகுறதுனால, இப்ப உதாரணத்துக்கு ஒரு கை கால் நடுக்கம் வருது, சாதாரண உணவு சாப்பிடுறீங்க, கை கால் நடுக்கம் வருது, முன்ன என்ன பண்றீங்க?
ம். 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 ம்.
சரி கை கால் நடுக்கம் வருது, ஐயோ பசி வந்துருச்சு, நமக்கு பசி தாங்க முடியாது, கை கால் நடுக்கம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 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 கவலம் உள்ள போடுவீங்க, அப்படி வாயில் தூக்கி போடுவீங்க.
ம். ம்.
அது என்ன பண்ணுதுன்னா அந்த நேரத்துக்கு அந்த 5 நிமிஷத்துக்கு அந்த கை கால் நடுக்கம் போற மாதிரி காட்டிரும். கை கால் நடுக்கம் போற மாதிரி
ம். காட்டும்.
அந்த ஏமாத்தெல்லாம் பண்ணிரும். உடனே என்ன சொல்லுவான், பத்தியா கை கால் நடுக்கம் போயிடுச்சுப்பா.
ம்.
ஆனா அந்த விஷம் என்ன, அந்த இடம் அந்த 2 மணி நேரம் நல்லா புரிஞ்சுக்கணும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படி இடைவெளி கொடுக்கறப்போ உள்ளே இருக்கிற விஷம் வந்து வயிற்றுக்கு வந்து மேல வர பாக்கும், மேல வர பாக்கும்.
ம். ம். பாக்கும்.
அது என்ன பண்றான்னா அது எடுக்க தெரியாம ஏற்கனவே சாப்பிட்டா பாரு அந்த உணவு போடுறான், அங்கதான் தப்பு பண்றான்.
ம். ம்.
இப்ப நாம என்ன பண்றோம், தண்ணியை குடிச்சு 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 என்ன பண்றான், அந்த விஷத்தை கீழே இறக்கி விடுறான். மலத்திலையும் சிறுநீர்லையும் ஒண்ணுக்குள்ளேயே போக வச்சிடறோம். என்னது ஒண்ணுக்குள்ளேயே போக வச்சு போக வச்சு போக வச்சு ஒரு கட்டத்துக்கு மேல விஷம் நிறைய கோலம் கசப்பா வந்து சேர்ந்துறான்.
ம். ம்.
அதை என்ன பண்றான், அந்த காய்கறி சாப்பிட்டு கீழே இழுத்து விடுறான்.
ம். ம்.
காய்கறி சாப்பிட்டு
கீழ இழுத்து விடுறோம்.
இந்த டெக்னிக்கு தெரியாத 2000 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற. எத்தனை வருஷமா
2000 வருஷமா வாழ்ந்துருக்கோம்.
போச்சா, நாசமா போச்சா. அதுக்குள்ள அந்த வெள்ளைக்கார முண்டங்கள், வெள்ளைக்கார விபச்சாரிகள் அவன் 500 வருஷம் இந்தியாவுக்கு வந்தான்.
ம்.
எல்லாத்தையும் நாம ஏற்கனவே 2000 வருஷமா இந்த 3000 4000 வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
நாம 2000 வருஷம் விட்டு அடிச்சது.
ஆ.
இந்த விபச்சாரி வேலை உள்ள சினிமா, அந்த இவன் பிரிட்டிஷ்காரன், அந்த விபச்சாரி, அந்த ஊதாரி, அந்த முண்டம் நம்மளையும் சேர்ந்து கெடுத்து, அவனும் பண்ணி முண்டா, அப்ப நாமளும் பண்ணி முண்டோம், ரெண்டு பண்ணி முண்டும் சேர்ந்து கெடுத்துருச்சு.
ம். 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 ம்.
ம்.
நம்ம பண்ணியா மாறிட்டோம், அவனும் பண்ணியா மாறிட்டான். ரெண்டு பண்ணி சேர்ந்து வெள்ளை வெள்ளை பண்ணி கருப்பு பண்ணி, வெள்ளை பண்ணி கருப்பு பண்ணி, ரெண்டும் சேர்ந்து புது பண்ணியா உண்டாயிடுது.
ம். ம்.
ஏன்னா நம்மகிட்ட இருந்தது மறந்துட்டோம், இருந்தது மறந்து தொலைச்சிட்டோம்.
ம். <unintelligible> ம்.
அவன்கிட்ட எதுவுமே இல்லை, அந்த வெள்ளைக்கார முட்டைங்கிட்ட எதுவுமே கிடையாது.
ம்.
யோகி, ஞானி, ஒழுக்கம், பண்பு, அவன் ஒரு வெள்ளை பண்ணி குட்டி, அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. நம்மளால கருப்பு பண்ணி குட்டி, நம்ம நிறைய விஷயம் இருக்கு, இருந்து மறந்து தொலைச்சிட்டோம்.
ம்.
என்னது?
மறந்து தொலைச்சுட்டோம்.
இதுதான் மறந்ததை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த புத்தகம். மறந்து போனதை நினைவுபடுத்துவதற்கு எழுதியிருக்காரு.
நினைவுபடுத்துறது.
நாம வந்து இது பெருசா ஒண்ணும் கிடையாது, ஏற்கனவே இருந்த கலையை மறைந்து போய்விட்டு மறந்து போய் தொலைச்சிட்டோம்.
ம்.
அந்த அதை திரும்ப
அதே குறிக்கோள். ம். திருப்பி ரீவொர்க் மாரி பண்றோம்.
அந்த ரீஒர்க் பண்றதுக்கு செஞ்சு செஞ்சு பாக்குற காலையில 2000 வருஷம் ஆச்சு.
ம். 2000 வருஷம் ஆயிடுச்சு.
ஏதோ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 5 நாள் ஒரு கட்டணம் கட்டிட்டு இருக்கிறோம், 10 நாளைக்கு முன்னாடி நின்னா கூட ஒரு 10 நாள் 5 நாள் 20 நாள் ஆச்சுன்னா சரி போகலாம். இது 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கட்டணம், 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கட்டடம் மொட்டை கோபுரம் அப்படியே நிக்குது.
ம். ம்.
அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டணம்.
ம்.
அது அந்த கோபுரத்தை எப்படி அதை போய் திடீர்னு இப்ப காங்கிரீட் எப்படா பொருந்தாலும் பொருந்தாது.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி
அதுக்கு தகுந்த மாரி கண்டுபிடிச்சு அத முழு பயிற்சி அடிக்க வைக்கலாம்.
அப்பதான் செய்ய முடியும். நீ போய் இரும்ப போடு அவன் அந்த காலத்துல கிடந்த பூரா சாந்து, பூரா சாந்து, இதே கிடையாது.
ம்.
பூரா கடுக்காயி சக்கரை தண்ணி, கடுக்காயி சக்கரை தண்ணி செம்மண், இதுலதான் செய்வானுங்க.
ம். ம்.
என்னது கடுக்காயி,
ஆ சுண்ணாம்பு, சுண்ணாம்பு.
கடுக்காயி சக்கரை தண்ணி சுண்ணாம்பு எல்லாம் போட்டு கரைச்சி வெள்ளை முட்டை என்னமோ என்னமோ போடுவானுங்க.
ம்.
போட்டு அரைச்சா அதை அப்படி ஜம்முன்னு புடிச்சிட்டா 100 வருஷம் 1000 வருஷம் 2000 வருஷம் 2000 வருஷமா கோபுரம் அப்படியே நிக்குதான்னு நின்னுட்டு தான் இருக்குது.
ஆ. ஆமாங்க. நின்னுட்டு இருக்குதுங்க.
அதை கண்டுபிடிக்கிறதான் விஷயமே. நீ இப்ப இருக்கிற காங்கிரீட் போடு, அது ஒத்து வராது.
ம்.
அதுதான் சொல்றேன்.
ம்.
சரி, அப்ப அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் என்ன பண்ணாரு இவர் வெங்கடேசன் என்ன பண்ணாருன்னா 8 வருஷமும் ஆராய்ச்சி பண்ணி எப்படி இது ஒண்ணுமே புரிய, உண்மையாலுமே உணவு இல்லாம செத்து போயிருவோமா, பயம் இருக்கும் இல்லையா, யாருமே கிடையாது.
ம். ம். ம்.
என்ன
ஆமாங்க. பயம் வந்திருக்கும் அவருக்கு. ரொம்ப அவரு திறமைசாலியா வச்சு தான் அவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கிறாரு.
ஆமா, அப்ப பக்கத்தால புத்தகம் இருந்திருக்குது. அந்த உணவில்லாமல் வாழ, அது எப்படி ஃபாஸ்டிங், அந்த ஃபாஸ்டிங்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
எப்படி ஃபாஸ்டிங் இருக்கிறது, ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப உடம்பு எப்படி தயார் பண்றது,
ம். ம். ம்.
அதுக்கு தனியா புத்தகம். அது இந்த புத்தகம் எழுதி 150 வருஷம், 125, இந்த புத்தகம் 125.
ம்.
இப்ப 125 ஆண்டுக்கு முன்னாடியே ஃபாஸ்டிங் இருந்தா உடம்பு என்னென்ன பண்ணும்,
ம். ம்.
அப்ப இருக்கிறப்ப அந்த அரை மணி நேரத்துக்கு என்ன பண்ணும், 1 மணி நேரத்துல என்ன பண்ணும், 2 மணி நேரத்துல அப்படி எல்லாம் இருக்குது.
ம். ம்.
இந்த 3 மணி நேரத்துல என்ன பண்ணும், ஒரு வாரத்துல என்ன பண்ணும், இப்படி எல்லாம் இருக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி என்ன உணவு சாப்பிடணும்னு எழுதி வச்சிருக்காரு அவரு.
ம். ம். ஓஹோ! இதெல்லாம் எழுதிக்கிறாரு.
இதெல்லாம் 125 வருஷமா எழுதியிருக்காரு.
ஓஹோ!
இந்த அவர் ஜெர்மானியர், அவரு ஜெர்மனிக்காரர்.
ம்.
இதெல்லாம் குறிப்பெடுக்கிறாரு. இதெல்லாம் படிச்சு படிச்சு குறிப்பெடுத்து
ம்.
ம்.
கடைசியில திருவள்ளுவருக்கு வர்றாரு. திருவள்ளுவர் வந்து அந்த அருந்துவது தண்ணீரை மட்டும் அருந்துன்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆ, ஆ.
அந்த தண்ணீரையும் இவர் சொல்லக்கூடிய காய்கறிங்க என்ன பண்ணாரு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் சொல்றாரு.
ம். ம்.
அதெல்லாம் விட்டுட்டு அந்த ஃப்ரூட்ஸுக்கு பதிலாக அதே வெஜிடபிள், அந்த ஃப்ரூட்ஸ் நீ முத்துனா தானே ஃப்ரூட்ஸு, அதே முத்துச்சுன்னா ஃப்ரூட்ஸு, முத்துறதுக்கு முன்னாடி வெஜிடபிள், முத்துறதுக்கு முன்னாடி
ம். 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 அ. அ. ம். வெஜிடபிள்ஸ்.
இப்ப மாங்காய் வந்து வெஜிடபிள், மாங்காய் வந்து வெஜிடபிள்,
ஆ. ஆமாங்க.
அதே பழுத்துச்சுன்னா பழமா மாறிடும்.
ஆமா.
இப்ப என்ன பண்றாரு, மாங்காய பழத்தை விட்டுட்டு மாங்காய் எடுத்துக்கிற. அது நல்ல புத்திசாலித்தனம். என்னது,
ம். பழத்த விட்டுட்டு மாங்காய எடுத்துக்கினாரு.
அந்த மாங்காய் வந்து நல்லா சுத்தமாகும்.
ம்.
அதனால உங்களுக்கு மாங்காய் சாறு கொடுத்தேன். என்னது,
ம். மாங்கா சாறு குடுத்தீங்க.
மாங்காய் சாறு உப்பு போட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். சரியா? இதெல்லாம் சயின்ஸ்.
ம். ஆமா.
இதெல்லாம் சரி, நீங்க மாங்காய் வேக வச்சு கூட சாப்பிடலாம்.
ம். ம்.
அரை கிலோ மாங்காய் அப்படியே வேக வச்சு
ம். ம்.
நல்லா பழுத்த காய், நல்ல பழுக்கிற 2 நாள்ல பழுக்கிற மாதிரி இருக்கிற அந்த காய் எடுக்கணும்.
ம்.
எடுத்து அப்படியே அப்படியே முழுசா அறுத்து போட வேண்டியதா, பெருசு பெருசா அறுத்து போட்டு
ம். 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 ம்.
உப்பு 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 கல்லும் போட்டுக்கலாம், வேணும்னா கருப்பட்டியும் போட்டுக்கலாம்.
ம்.
போட்டு அது அரை கிலோ 1 கிலோ வரைக்கும் சாப்பிடலாம். எவ்வளவு?
1 கிலோ வரைக்கும்.
அப்படி கம்முனா கடைசியில பார்த்தா நம்ம காலையில வெளிக்கு போச்சுன்னா நாற்ற தண்ணி சிறுநீர் வந்து பன்னீர் மாதிரி போகும்.
ம்.
சிறுநீர் எப்படி போகும்?
பன்னீர் மாரி போகும்.
எந்த வாடையுமே இருக்காது. இந்த போண்டா பஜ்ஜி தின்ன வாடை இதுல இருக்காது. அப்படியே பன்னீர் மாதிரி போகும்.
ம். ஆ.
நான் செஞ்சு பார்த்துட்டு தான் சொல்றேன்.
சரிங்க, சரிங்க. ஓகேங்க, ஓகேங்க.
நான் பெங்களூர் வந்திருந்தேன் போன வருஷம் இந்த காலம் வந்திருந்தேன். இப்போ கரெக்டா இதே காலம் வந்திருந்தேன்.
ம்.
மாங்காய் சீசன், எங்க பார்த்தாலும் மாங்காய், நல்ல மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, நல்ல மாங்காய்.
ம். ம். ம்.
அந்த பசவனா நகர் என்னமோ நகர் நினைக்கிறேன், பசவனா நகரு அங்க என்னமோ நகரு.
ம். ம்.
அது இங்கிருந்து இதுல இருந்து போகணும். எங்க சாம்ராஜ் இந்த விஜயநகர் தாண்டி போகணும்.
ம்.
அங்கதான் நான் தங்கியிருந்தேன். 3 நாள் தங்கிறேன். இங்க 2 நாள் தங்கியிருந்தேன். இங்க 2 நாள் தங்கியிருந்தேன். எங்கன்னா இது லால்பாக்ல, லால்பாக் கப்பன் பாக்ல 2 நாள் தங்கியிருந்தேன்.
ம். ம்ஹ்ம்.
அங்க சாந்தி நகரா என்னமோ அந்த பெரிய இது இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க, பெரிய பஸ் ஸ்டாண்டு.
ஆ. சாந்தி நகரு.
சாந்தி நகருக்கு பக்கத்தால அதை தாண்டி போனேன். சாந்தி நகர் தாண்டி அங்கதான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பெரிய பஸ் ஸ்டாண்ட்.
ம்.
அது வந்து எங்கெங்கே போறது, வெளியூர் போறதா, வெளியூர் போறதா,
ம். ம். ஆ வெளியூர். மெஜஸ்டிக்கு.
அங்க போறது. அங்க தங்கி இருந்தேன்.
ம்.
அங்க போறப்ப தங்கி இருந்தேன்.
ம்.
ஒரு பெரிய கவர்மெண்ட் குவார்டர்ஸ். ஏன்னா இந்த சயின்டிஸ்ட் இந்த விஸ்வேஸ்வரய்யா சயின்ஸ் பூங்காளுடைய அந்த அவங்களும் அங்கதான் தங்கியிருக்கு.
ம்.
கவர்மெண்ட் குவார்டர்ஸ் அது.
ஓகே. புரிஞ்சுச்சு. இப்ப மெஜஸ்டிக் பக்கம் தான் நீங்க.
அந்த கவர்மெண்ட் குவார்டர்ஸ்ல நான் தங்கியிருந்தேன். அங்க போற நிறைய மாமரம், பூரா மாமரம், <laughs> குவார்டர் சுத்தி மாமரம்.
ம்.
ஒவ்வொரு காய் பெரிய பெரிய காய் கீழே விழுந்து கிடக்குது. யாரும் எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை.
ம். ம். என்ன பண்ண முடியுங்க?
நான் என்ன எடுத்தேன், அதை எடுத்து இவனுக்கு அந்த என்னோட மாணவருக்கு பயிற்சி கொடுத்தேன். இது எப்படி இவ்வளவு பெரிய காய் கிடக்குது, அவங்க யாருமே கண்டுக்க மாட்டாங்க, என்ன ஏன் இது அப்படியே கிடக்குது.
ம்.
<laughs> பூரா அணில் கடிச்சு கடிச்சு போடுது. அணில் கடிச்சு கடிச்சு நல்ல பெரும் பெரும் மாங்காய்.
ஆ. ஆ.
அப்புறம் அதை எடுத்து நான் வேவிச்சு சாப்பிட்டேன். அந்த வயிறு அவ்வளவு சுத்தமாகுது.
ம்.
இந்த மலத்துல நாற்றமே இல்லை.
ம்.
மலத்துல
நாற்றமே இல்ல.
அந்த மாங்காய் சாப்பிட்டா மாங்காயோட அப்படியே போய் அப்ப எவ்வளவு அப்ப சிறுநீர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி போகுது. எந்த உப்பு சப்பு நாத்தம் கீத்தம் எதுவுமே இல்லை.
அப்படிங்களா? சந்தோஷமான விஷயம். ஆ பாத்துரலாங்க.
இதுதாங்க இந்த விஷயம்.
அது ஒரு நாளைக்கு சாப்ட்டுறலாம்.
இதை செய்யுங்க. மறுபடியும் சாயங்காலம் பேசுவோம்.
ம்.
சரியா? நன்றி.
ம். சரிங்க வணங்க. ஒரு டவுட்டு.
ஆ
நேத்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்.
ஆ
அந்த டாக்டர் இருக்கிறாரு 200 கேஜிக்கு மேல வருவாருங்க.
அடாடாடா மாரடை போருமே.
இல்லங்க அவரு டபுள் சேர் போட்டு உட்கார வச்சுக்கிறாரு.
ஆ
அவரு ஃபேமஸு தான். இத்தனைக்கும் ஃபீஸ் எல்லாம் கம்மி தான். அவர பார்த்தா எனக்கு மனசு அந்த மாரி இருக்கிறாரு.
ம்
200 கேஜிக்கு உடாது இருப்பாரு.
வயிறே வயிறே 50 கிலோ இருக்குமே. வயிறே 50 கிலோ, கைய எல்லாம் 200 கிலோ என்ன மலை மாதிரி இருப்பாரு. அப்படியே சீக்கிரம் செத்து போயிடுவாரு.
ஆமாங்க சார். மலை மாரி தான் இருக்கிறாரு. 100 பேர அவரு காப்பாத்துறேன்றாரு.
அப்ப ஆ
அவர் உடம்பு அவரு பார்த்தா அப்படி இருக்குது. பார்த்தா எனக்கே பிரம்மாண்டமா ராட்சதன் உட்கார்ந்துக்கிற மாரி இருந்துச்சு.
செத்து போயிடுவாரு. எப்படின்னா இந்த செரியன் ஒருத்தர் டாக்டர், சரி, இந்தியாவிலே புகழ்பெற்ற மருத்துவர், இந்தியாவிலே புகழ்பெற்ற அறுவை சிகிச்சை மருத்துவர்.
ம். ம்.
அவர் பேர் வந்து செரியன், டாக்டர் செரியன் பேர்.
ம்.
இதயத்தை மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாரு. புரியுதா?
அ, அ.
அவர் இதே மாதிரி 200 கிலோ தான்
அ.
எந்திரிச்சு நடந்தாரு. இந்த 6 மாசத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு இப்படி நடந்த மட்டும் பொத்துனை கீழே விழுந்து செத்து போயிட்டார்.
ம்.
இந்தியாவிலே தலை சிறந்த மருத்துவர். இந்தியாவிலே
தல சிறந்த மருத்துவர்.
Doctor Cherian heart specialist. Doctor Cherian heart specialist.
ம். Hospital. ம்.
India top most, இந்தியாவில டாப் மோஸ்ட் டாக்டர் அவரு.
அ.
இதயத்தை இந்தியாவிலே முதல் முதல்ல இதயத்தை மாத்தி அறுவை சிகிச்சை பண்ணவர் அவரு தான்.
ம். ஆஹா.
இந்தியாவுல வெளிநாட்டுல எல்லாம் பண்ணிட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு, முதல் முறையாக இந்தியாவுல வேற ஒரு இதயத்தை மாத்த அறுவை அவன் ஏன் என்ன ஆனாலும் தெரியாது.
ம்.
அந்த சக்சஸ் பண்ணாரு, அவன் செத்து போயிருப்பான். அப்ப இந்த ஆளும் செத்து போயிட்டான்.
ம்.
நல்ல கொழுப்பு, நிறையான கொழுப்பு.
ம்.
கல்யாணத்துக்கு போயிருக்கு, எங்கேயோ உட்காந்து சேர எதிர்ச்சியா இப்ப நடந்து போனா பொத்துன்னு கேள்வி.
ம்.
அப்படின்னா உன்னுடைய ஹார்ட் அட்டாக் உனக்கே தெரியல, உன்னுடைய ஹார்ட் அட்டாக்
ம். உனக்கே தெர்ல.
அப்புறம் நீ எப்படி அறிவாளி நீ?
அததான் நெனச்சேங்க. நீங்க இப்ப சொன்னது பின்னாடி அந்த மாரி டாக்டருக்கு அப்படி இருந்தா, நோய இப்படி நோய் நல்லா வரவங்களுக்கு, ஏதோ சரீரத்துக்கு பாம்பு மாரி அமுத்தி அனுப்புறாரு.
ம்
அவரு அப்படி இருந்தா எப்படின்ட்டு ஒரு யோசனை.
என்ன எம்பிபிஎஸ் மருத்துவரா? என்ன மருத்துவர்? எம்பிபிஎஸ் மருத்துவரா?
ஆ எம்பி.
சீக்கிரம் போயிருவாரு. சரி, அதெல்லாம் மருந்து மாத்திரை. அவன் எனக்கு அவனால நடக்கவே முடியாது. அவனால
நடக்கிறது கஷ்டம் தாங்க. 200 கேஜிக்கு க டன்னா இருப்பாரு.
அப்புறம் எப்படி இருக்கு அவன்? என்ன லட்சணத்துல இருப்பான் பாரு. அவன் எப்படி ஆரோக்கியத்துக்கு எப்படி பேச முடியும்?
இல்ல.
எலக்ட்ரிக் நாம்
பேசுறது கூட கம்மி. சுலுவா சின்ன குழந்தை பேசுற மாரி தான் பேசுறாரு.
பேச முடியாது, எதுவுமே முடியாது, எல்லாம் பிளாக் ஆயிடுச்சு எல்லாமே.
பிளாக் ஆகுது.
எல்லாம் ரத்தம், அதான் ரத்த பாதி பூரா ரத்த பாதி பூரா பிளாக்கு, உணவு பாதி பிளாக். எப்ப வேணாலும் ஹார்ட் அட்டாக் வந்தாலும் போயிடுவான்.
ம். ம். ஆமா.
எந்திரிச்ச வேகம், எந்திரிச்சு படி மேல ஏறினாவோ அவன் எப்படி சாவான்னு பாருங்க.
அந்த ம். ஆ.
அந்த ஆள் எந்த ஊரு? அந்த இந்த பக்கத்துல எந்த ஊரு?
ம். வாணியம்பாடி தாங்க.
வாணியம்பாடி டாக்டர் சீக்கிரம் போயிடுவான், கவலைப்படாத.
ம். ம்.
வெயில் கடுமையா இருக்கு, சீக்கிரம் போயிடுவான், சீக்கிரம் போயிடுவான்.
<laughs>
சரியா? சந்திப்போம். நன்றி நன்றி.
சரிங்க. வணக்கங்க.
ம்.